கைஸ், இன்றைக்கி நம்ம mimicry தான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வள வளன்னு பேசாமல் ஸ்ட்ரெயிட்டாக கேமுக்குள்ளே போயிடலாம். கேம் ஸ்டார்ட் ஆக போகுது இப்போ. கேமுக்குள்ளே போயிடுச்சு. கீழே வேறு அட்வர்டைஸ்மெண்ட் வேறு போட்டு வெறுப்பேற்றுறாங்க கைஸ். இந்த ஆன்லைன் கேம்னால இதான் ஒரு தொல்லை. சீக்கிரமாக அட்வர்டைஸ்மெண்ட்டாக போட்டுக்கினே இருப்பான் நிறைய. சரி, என்னடா இவ்வளோ நேரம் லோடிங் ஆகுது, சீக்கிரம் ஆரம்பிக்கடா. ஓ, ஆட்ஸ்லாம் டேர்ன் ஆஃப் பண்ணோன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கேம். ஓ, இதுக்கெலாம் காசு கொடுக்கணும், தேவையில்ல. அப்பா, கேமுக்குள்ளே போயிடுச்சு. வாங்க கைஸ், போய் ஏதாவது எக்யூப்மெண்ட் கிடச்சிதுன்னா ஃபஸ்ட்டு அந்த மான்ஸ்டர் கொண்டோன்னா இந்த கேம் முடிஞ்சிடும். இதுதான் கைஸ் லாஸ்ட் வீடியோ மிமிக்ரிக்கு. ஏன்னா இது ஆக்சுவலி நான் இது கான்செப்டே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்ச கான்செப்ட் தான். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் எக்யூப்மெண்ட் கண்டுபிடிச்சி மான்ஸ்டரை கொன்னோன்னா நம்ம வின்னு. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் நம்மளை கொன்னுடுச்சுன்னா அது வின்னு. இதுதான் கைஸ் இந்த கேமோட ஸ்டோரி. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுதான் இப்போதைக்கு இதுதான் லாஸ்ட் கேம். இது நம்ம இதோட இந்த கேம் முடிஞ்சிடும். வாங்க கைஸ், ஏதாச்சும் எக்யூப்மெண்ட் கிடைக்குதான்னு பார்ப்போம். கன்னெல்லாம் எதுவுமே காணோம். இங்கே இருக்கணுமே, எங்கே இருக்குது? இங்கே கன் இருக்கும்னு பார்த்தா எல்லாம் கன்னோட புல்லட் தான் இருக்குது. ச்சே, பெட் அச்சே, கன்னை கேட்டால் புல்லட்டே தரான் இவன். இது என்ன பொட்டி வித்தியாசமாக இருக்குது. சரி எடுத்து, ஓ சி, இது வந்து பேட்ரின்னு நினைக்கிறேன். I think ஏதோ ஒரு வண்டியில் செலுத்தணுமா? இல்லை இல்லை இல்லை, வண்டி இங்கே கிடையாது இந்த கேமில். ஆக்சுவலி இந்த கேமில் வண்டி கிடையாது எனக்கு தெரிஞ்சு. ஏதோ ஒரு கேஸோ இல்லை கேஸ்ன்னு சொல்ல முடியாது, பேர் என்ன, ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூவல் போடணும். எங்கேன்னு தெரில, போய் பார்க்கணும். கன்று ஏதாச்சும் இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த மான்ஸ்டர் வரத்துக்குள்ளே நம்ம சட்டுப்புட்டுன்னு வந்து பார்த்தீங்கன்னா இதை கன்னை கண்டுபிடிக்கணும். ஆக்சுவலி மான்ஸ்டர் வந்து ஆக்சுவலி இது வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புகை மாதிரி ஒன்று வரும். ஓ, யாரோ ஒருத்தன் கன்று கண்டுபிடிச்சிட்டான் போல். சூப்பர். நம்ம இன்னும் கண்டுபிடிக்கல, பரவாயில்ல. அவன் கண்டுபிடிச்சாலும் பிரச்சனை இல்லை. அப்படியே அவன் வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் கொண்டு நம்மளை ஜெயிக்க வைப்பான். டீம் மல்டிப்ளேயர் கேம் தானே, பிரச்சனை இல்லை. ஆக்சுவலி இந்த கேம், ஓ என்ன எவனோ ஒருத்தன் கொண்டு இருக்கான் போல். ஆஹா, ஆக்சுவலி ஒரு புகை மாதிரி வரும் இந்த இடத்துல. இந்த புகை வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாய்சனஸ் கேஸ் மாதிரி, பாய்சன் கிடையாது, பட் ஏதோ ஒரு டிசீஸ் வரா மாதிரி ஒரு கேஸு. அது யார் மேலே படுதோ அவங்க இன்ஃபெக்ட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டராக மாறுவாங்க. இப்போ நம்ம இந்த கேம் 5 பேர் விளையாடுறோம்ல, அந்த 5 பேரில் எவனோ ஒருத்த மான்ஸ்டரு, அது எவன்றது கண்டுபிடிக்கணும். நம்ம கூட இருக்கிறவங்க கூட மான்ஸ்டராக இருக்கலாம். ஸோ நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். எவன் வேணாலும் நம்மளை வந்து கொல்லலாம். இதோ இவன் கூட பக்கத்தில் ஒருத்தன் இருக்கான், இவன் கூட மான்ஸ்டராக மாதிரி நம்மளை கொல்லலாம், அவன் இன்ஃபெக்ட் ஆயிருந்தானா.
இதோ இந்த மாதிரி ஒரு புகை வருது பாருங்கள். இதை இன்ஃபெக்டே ஆகக்கூடாது, சீக்கிரம் ஓடு வெளியே. இவன் யார் பக்கத்தில் எப்படி நின்றுட்டுருக்கான்? நல்ல வேலை போயிட்டான். நான் கூட பக்கத்தில் இவன் நின்றுட்டு இருக்கோம். ஓ ஐயோ வந்துட்டான்டா. டே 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 ஐயோ இரியா இரியா யாடா பாவி. ஆஹா விரட்டுறானே விரட்டுறானே, சீக்கிரம் ஓடு. ஐயோ ஐயோ முட்டை சந்து. அடச்சே காலி பண்ணிட்டான் கைஸ். சரியான அடி. பேசி கொஞ்சம் வாய மூடல, அதுக்குள்ளே வந்துட்டான் ஓடி. ச்சே வச்சு செஞ்சிட்டான். பரவாயில்ல, நமக்கு ரீஸ்பான் இருக்கிறதுனால பெருசாக பிரச்சனை இல்லை. நெக்ஸ்ட்டு வேறு ஏதாச்சும்? இப்போதைக்கு நம்ம கையில் ஷார்ட் கன் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. புல்லட்ஸ் ஏ ஐயோயோ நம்மக்கிட்ட ஷார்ட் கன் தான் இருக்கேன்னு தவிர புல்லட்ஸ் இல்லையே. சட்டப்பட்டுன்னு போய் புல்லட்ஸை கண்டுபிடிக்கணும். அவன் கொல்றதுக்குள்ளே நம்ம புல்லட்டை கண்டுபிடிக்கணும். சாரி, அவன் வரத்துக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா புல்லட்ஸை கண்டுபிடிக்கணும், இல்லைன்னா பிரச்சனை தான். என்ன பண்ணலாம்? ஆஹா என்ன ரெட் கலரில் காட்டுது ரூமு, ஏதோ ஒரு பிரச்சனை போல். சீக்கிரம் ஓடு. எங்கே போகிறது? எந்த இடத்துக்கு சுற்றி சுற்றி போனாலும் ஒரே இடத்துக்கு தான் வந்துட்டுருக்கோம். அது ஒரு பிரச்சனை வேறு இந்த கேமில். கரெக்டான இடத்த கண்டுபிடிக்கணும் தப்பிக்கிறதுக்கு. அப்படி இல்லைன்னா கன் எடுத்து சுட்டு மான்ஸ்டரை காலி பண்ணணும். அப்படி பண்ணாலும் நம்ம வின் பண்ணிடலாம் இந்த கேமை. கையில் புல்லட்டு மட்டும் கிடைக்கணும் இப்போது. எங்கே ஒரு ஆமோஸும் காணோம். ஆஹா என்ன பண்ணுறதுன்னே தெரில. ஓகே, ஆக்சுவலி நம்ம செத்துட்டோம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நம்ம ஸ்பெக்டேட் தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இன்னொருத்தனை பார்த்துட்டு இருக்கோம். இவன் என்ன பண்ண போகிறான்னு தெரில. யோ கையில் தான் ஷார்ட் கன் வச்சுருக்கால, வெற்றிகரமாக கரெக்டாக பார்த்தாடி நம்மளை கொண்டுட்டான் அந்த மான்ஸ்டர். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு லைஃப் தான். இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கேமில் தான் நம்ம வர முடியும். ஸோ அது வரைக்கும் நம்ம ஸ்பெக்டேட் பண்ணுவோம், யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்க்கலாம். யோ டீம்மேட்டு பார்த்து போயா, செத்துறாத. தோ அது என் பாடி தான், நான் தான் செத்து கிடக்குறேன். சார் நீ தான் எப்படியாச்சும் கேமை ஜெயிச்சு தரணும். யோ பார்த்து விளையாடு. இரு இரு, மான்ஸ்டர் வந்துட போகிறான் பார்த்து. என்ன இங்கே வேறு எதுவுமே, என்ன இங்கே எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது இவனுக்கு. பாவம், கையில் ஷார்ட் கன் தான் இருக்கேன்னு தவிர சுடுறதுக்கு அவன் காணோம். மான்ஸ்டரே வேணும், ஆளை காணோம். அது எப்படி நம்மக்கிட்ட கன் இருக்கும் போது மட்டும் கரெக்டாக அவன் வர மாட்டேங்கிறான்? என்ன பின்னாடி வந்துட்டானே? ஏ வந்துட்டான்டா, சுடுறா. யோ சுடியா டீம்மேட்டு சுடியா, யோ டீம்மேட்டு சுடியா, யோ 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 ஏன்யா அடப்பாவி பைத்தியக்காரா, சொதப்பிட்டான்டா. ஆல்மோஸ்ட் அவன் ஒரு புல்லட்டு சுட்டான். இன்னும் கொஞ்சம் நேரம் சுட்டுருந்தானா கண்டிப்பாக ஜெயிச்சிருக்கலாம். அநியாயமாக மிஸ் பண்ணிட்டான். சரி போய் தொலை.
இப்போ யார் ஜெயிப்பாங்கன்னே தெரியலையே. யோ பிரின்ஸு, பார்த்து விளையாடியா, செத்துற போகிற. யோ இவனை ஏன் சுடுற? என்னடா நீங்கள் ரெண்டு பேரும் மாறி மாறி சுட்டுக்கிறீங்க, என்னாச்சு? ஒரு வேளை இவன் தான் மான்ஸ்டரா? இங்கே என்ன நடக்குதுன்னே புரியலையே. மான்ஸ்டர் தான் ஜெயிச்சிச்சா? ச்சே. ஓ பிரின்ஸு தான் மான்ஸ்டரா? இவ்வளோ நேரமாக கூட இருந்தே குழி பறிச்சிருக்கான் பார்த்தீங்களா, துரோகம். நம்ம செகண்ட் பிளேஸ் ஸ்டாட்டிஸ்டிக்ஸில் 3 பாயிண்ட் எடுத்திருக்கோம், பரவாயில்ல. என்னத்த சொல்கிறது, சாரி தேர்ட் கிரேட் நம்ம. ஓகே ஓகே, 3 ஸ்டார் கொடுத்துருக்காங்க நமக்கு, பரவாயில்ல. இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு வந்து உயிரை வாங்குது. கேம் ஸ்டார்ட் ஆகுங்களா? அடுத்த கேமுக்குள்ளே போவோம் கைஸ். போன வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா மான்ஸ்டர் நம்மளை சீக்கிரமாக கொண்டுடுச்சு. இந்த வாட்டி கொஞ்சம் சீக்கிரமாக எக்யூப்மெண்ட்ஸை கண்டுபிடிச்சி இந்த கேமை முடிக்கணும். சீக்கிரம் கேம் ஆரம்பிக்கிறா. இவ்வளோ நேரமா? அப்பா ஆரம்பிச்சிட்டான், சூப்பர். வாங்க கைஸ் போவோம். இந்த வாட்டி எப்படி போகலாம்? இந்த சைட்லேயே போய் பார்ப்போம். இங்கே ஏதாச்சும் இருக்கா? கொஞ்சம் கன் ஏதாவது கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும். சுற்றி சுற்றி இந்த கண்ட்ரோல் ரூமுக்கே நம்ம நிறைய வாட்டி வந்துட்டுருக்கோம். ஓ கண்ட்ரோல் ரூம் மூடிட்டானா? என்ன கைஸ் கண்ட்ரோல் ரூம் பூட்டி இருக்குது. ஓ எவனோ ஒருத்தன் இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கான், அதனால் ரிசர்ச் பேஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லாக் ஆகிருக்கா. ஆக்சுவலி எவனோ நம்ம கூட்டத்தில் எவனோ ஒருத்தன் கருப்பாடு இருக்கான், அதாவது பார்த்தீங்கன்னா ஒருத்தன் மான்ஸ்டராக அஃபெக்ட் ஆகிருக்கான். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரிசர்ச் பேஸ் வந்து லாக் ஆயிடுச்சு. இப்போ அதை திறக்கணும் எப்படியாச்சும். ஒன்று ரிசர்ச் பேஸை திறக்கணும், அப்படி இல்லைன்னா அந்த மான்ஸ்டரை கொல்லணும். இது ரெண்டுத்தில் நம்ம எது பண்ணாலும் இந்த கேமை ஜெயிச்சிடலாம். இங்கே என்ன ஹெல்த் கிட் இருக்கா? பட் ஃபஸ்ட் எய்ட் கிட் இப்போ நம்மளால் எடுக்க முடியாது. நம்மக்கிட்ட ஹெல்த்து ஃபுல்லாக தான் இருக்குது. ஹெல்த்து குறையும் போது மட்டும் தான் இந்த ஃபஸ்ட் எய்ட் கிட்டுக்கு வரணும். சரி ஓகே. இவன் யார் சும்மா நின்றுட்டுருக்கான்? யோ என்ன பண்ணுற? மேட்சை ஜெயிச்சு தரணும்னு ஒரு சீரியஸ்னஸே இல்லை. ஒருவேளை பக் ஆகிட்டானோ என்னன்னு தெரில. சரி நம்ம போவோம். இங்கே என்ன இது என்ன ஒரு கண்டெய்னர் மாதிரி குட்டியா? ஐயோ ஃபஸ்ட் எய்ட் கிட்டா? ஏதோ கெமிக்கல் மாதிரி இருக்குது, தேவையில்ல நமக்கு. போய் ஃபஸ்ட்டு நம்ம ஏதாவது கன்று ஏதாவது கிடைக்குதான்னு பார்க்கணும். என்ன கன்று கேட்டால் கன்னோட புல்லட்ஸ் தான் கிடைக்குது. சரி எடுத்து வச்சுப்போம், மேபி கன்று கிடைக்கும் போது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம திருப்பி புல்லட்டை தேட தேவையில்ல. என்னடா நீங்கள் ஒரு கன்று கூட வைக்க மாட்டேங்கிறீங்க. அதை நான் எங்கே போய் தேடுறதுனே தெரில. எங்கத்த போய் தேடுறது? ஆஹா பக்கத்தில் ஒருத்தன் இருக்கான். இவன் மான்ஸ்டரா? இல்லை இல்லை, ஓகே, இவன் நார்மல் பர்சன் தான், பிரச்சனை இல்லை.
வேறு எங்கே போகிறது? என்ன இவன் மான்ஸ்டரா? யாருன்னே தெரியலையே. எவனோ ஒருத்தன் விரட்டுற மாதிரியே இருக்குது, ஆனால் யாருன்னு தான் தெரில. ஐயோ, யார் யா இவன் சும்மா நின்றுட்டுருக்கான்? சரி சீக்கிரம் ஓடு. இப்போ என்ன பண்ணுறது? எங்கே போகிறதுனே தெரில, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, நமக்கு கன்று கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அலைஞ்சிக்கினே இருக்கணும், தேடிக்கின்னு. ஐயோ, இவன் வேறு பின்னாடி பின்னாடி வந்துட்டு இருக்கானே. ஒரு வேளை இவன் தான் மான்ஸ்டராக இருப்பானோ? டவுட்டாகவே இருக்கே. யோ, ஏன் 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 பின்னாடி வர? யார் யா நீ? ஒரு வேளை இவன் மான்ஸ்டரா? என்ன பண்ணுறான்னு தெரியலையே. கொன்ற கின்ற போகிறான் நம்மளை. நெக்ஸ்ட்டு எங்கே போகிறது? இவன் வேறு நம்ம பின்னாடியே துரத்தின்னு இருக்கான். என்ன ஆக போதோ? கொன்று கின்னு போட்டுற போகிறான். பாத்துடா டேய் மோனிஷே, பார்த்து பொறுமையாக போடா. ஐயோ, பின்ன இவன் வேறு பின்னாடி பின்னாடி வந்து வெறுப்பேற்றின்னு இருக்கான். கொன்ற கின்ற போகிறான் இவன். சீக்கிரம் ஃபுல் ஸ்பீடில் ஓடு. ஐயோ, இவன் வேறு ஒருத்தன் வரானே, யாருன்னே தெரில. சரி போ. வேறு ஏதாச்சும் இங்கே எதுவும் இல்லை. அந்த ரூமில் ஏதாச்சும் இருக்கா? இங்கேயும் எதுவும் இல்லை. ஐயோ, இது முட்டு சந்து. போன வாட்டி நம்ம இங்கே தான் செத்தோம். சீக்கிரம் வெளியே போ. ஓகே, டேய் சீக்கிரம் ஓடுறா. ஆ ஓகே, நெக்ஸ்ட்டு ரெஸ்ட் ரூமா? இது நமக்கு தேவையில்ல. ஐயோயோ, அது புல்லட்ஸ் தாயா? என்னையா உனக்கு புல்லட்ஸ் தேவையில்ல. வேறு எங்கே கைஸ் போகிறது? நமக்கு வந்து கன்னே கிடைக்க மாட்டேங்குது. என்னத்த பண்ணுறது? வெப்பன்ஸே கிடைக்க மாட்டேங்குது. இது லைட்டு வேறு ஃப்ளிக்கர் ஆகினே இருக்குது. ஒரு வேளை வந்து கிந்து தொலைச்சிட்டானா என்ன பண்ணலான்னே தெரில. இது என்ன ரூமு? பேரே போடல. லேபரேட்ரி, லேபுக்கு வந்திருக்கோம். லேபில் ஏதாச்சும் ஒரு கன்று இருக்கணும், பட் இவங்க வைக்க மாட்டாங்க. ரியல் லைஃப்பில் லேபில் கன் இருக்காது. பட் இது சின்ன இடம்ன்றதுனால அங்கே வைப்பாங்கன்னு நினச்சேன், பார்த்தா காணோம். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ரொம்ப ஒரே அப்படியே பிளாங்காக இருக்குது. இப்போ என்ன பண்ணலாம்? இன்னும் எங்கே ஏதோ ஒரு பசில் மாதிரி இருக்குது. ஆமாம், பசில். ஓ, இந்த பைப்பை வந்து பார்த்திங்கன்னா அந்த இதுக்கிட்ட, அந்த பவர் கிட்ட கனெக்ட் பண்ணணும். சரி ஓகே, பண்ணிவிடுவோம். ஓகே, இது மேட்ச் ஆகலை. இது எப்படி மேட்ச் பண்ணுறது? ஆ, இது இப்படி. ஓகே. ஐயோ, பக்கத்தில் எவனோ ஒருத்தன் அட்டாக் பண்ணுறான். டேய், எவன்டா அவன் நெருப்பு போட்டுது? யோ, யார்ரா அந்த பைத்தியக்காரன்? டேய் டேய், இவன் தான் மான்ஸ்டரோ? எனக்கே டவுட்டாக இருக்கே. ஐயோ, டேய் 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 ஓடுறா. இந்த நாய் வேறு வந்து நம்ம மேலே நெருப்பு போட்டுன்னு இருக்கான். போஸ் ஹீட்டிங் ஆக்டிவேட்டா? ஓ சி, பேஸா? சாரி, பேஸ் வந்து இப்போ ஹீட் ஆகுது. ஆஹா, அப்போ நம்ம இந்த இடத்த விட்டு வெளியே சீக்கிரமாக கிளம்பணும். ஃபஸ்ட்டு இந்த பைப்பை கனெக்ட் பண்ணணும். சீக்கிரம் பண்ணு.
ஓகே, ஆல்மோஸ்ட் கனெக்ட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு இப்படி திருப்பு. ஆல்மோஸ்ட் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம் கைஸ். இப்போ கனெக்ட் ஆகிடும். சீக்கிரம் சீக்கிரம். இல்லை இல்லை இப்படி. ஓகே, நெக்ஸ்ட்டு அங்கே அதை கனெக்ட் பண்ணு. ஓகே, அவ்வளோதான். அப்பா, ஓ ஏர் பியூரிஃபிகேஷனா? இதை நம்ம எனேபிள் பண்ணிட்டோம். பரவாயில்ல, நல்ல விஷயந்தான். பின்னாடி வேறு எவனோ ஒருத்தன் நம்மளை பற்ற வச்சுட்டு இருக்கான், யாருன்னு தெரில இந்த லூஸு. ஃபஸ்ட்டு நம்ம சீக்கிரமாக ஓடணும். இவன் வேறு நம்மளை கொன்றங்கின்ற போகிறான். ஓடு ஓடு. எப்படியோ நம்ம ஏர் பியூரிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பசில் மாதிரி பண்ணி நம்ம ஆன் பண்ணிட்டோம். இப்போ நமக்கு நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு கன்று கிடைக்கணும். எடுத்தாச்சு கன்று. இல்லை டேய் எவன்டா அவன்? ஏ பைத்தியம், என்ன இவ்வளோ நெருப்பு போடுறான்?
ஐயோயோ, கூட இருக்கிறவனே கொன்னுட்டான் கைஸ்.
ஆடாப்பாய், கொன்னுட்டான்.
என்னடா இது?
ச்சே, பைத்தியக்காரன் கொன்னுட்டான் நம்மள.
ஐயோ, அவனை சுடுறதுக்கு நல்லா கொஞ்சம் கொஞ்சம் தூரமாக போய் நின்று சுடலான்னு பார்த்தா இவன் வந்து காலி பண்ணிட்டான்.
ஒரு வேளை இவன் தான் மான்ஸ்டர்னு நினைக்கிறேன். மறைச்சின்னு இருக்கான் பார்த்தீங்களா பைத்தியக்கார பையன்.
அதுக்குள்ளே பைத்தியக்காரா, அறிவு கட்ட முட்டாள்.
வந்து பின்னாடி வந்து அட்டாக் பண்ணுறான் பார்த்தீங்களா லூஸு.
சாட் பாக்ஸ் மட்டும் இருந்ததுன்னா ஃபஸ்ட்டு இவனை கில் பண்ணணும்னு எழுதணும் இவனை.
ச்சே, லூஸு பையன் வந்து ஒரே பற்ற வச்சிட்டான் என்ன. சரி,
சூப்பர் கைஸ், ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம் கைஸ்.
ஓ நம்ம தான் வின் பண்ணிட்டோமா? நல்ல வேலை. மரியோன் ஜூயன் தான் மான்ஸ்டரா? சரி, ஓகே ஓகே. நம்ம எத்தனாவது பிளேஸ் இப்போது? திருப்பி நம்ம செகண்ட் பிளேஸ் தான். பரவாயில்ல. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி நமக்கு சில்வர் மெடல் கிடச்சிருக்கு இன்றைக்கி. நம்ம ரெண்டு கைஸ், நீங்கள் மொத்தமாக ரெண்டு மேட்ச் விளையாடிருக்கோம்.
வச்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரெண்டுத்துலையுமே ஒரு சில்வர் மெடல் தான் வச்சுருக்கோம். ஓகே கைஸ், இந்த கேம் முடிஞ்சிச்சு.
சப்போர்ட்டாக இருக்கும்.
ஸோ நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Okay guys, bye.
இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. Okay guys, bye bye.